ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகம். பெருமாள் திருமொழியில் நாலு தசகங்கள் பூர்த்தியாயிருக்கு. திருமலையப்பனை பல பிரகாரமாக அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்ட ஆழ்வார் அங்கே பலவிதமான பிறவி எனக்கு திருமலையப்பன் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு பிரார்த்திச்சார். என்ன காரணம்னாக்கா, பெருமாளுடைய அனுபவம் அந்த மலையிலேயே இருந்துண்டு பகவான் அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு காதல், அந்த அவானால மலையப்பனை பிரார்த்திச்சு அங்கேயே எனக்கு பல பிரகாரமான பிறவிகளை அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சாதிச்சார். இப்படி பிரார்த்திச்ச ஆழ்வார் தன்னுடைய அனாதி கர்ம பிரவாகத்தில் தனக்கு அதுக்கு ஏற்ற தபஸ் இருந்தாலும், தான் எவ்வளவு பிரயாசப்பட்டாலும், தான் எவ்வளவு எஃபர்ட்ஸ் போட்டாலும் அது பலிக்கும் அப்படிங்கிறது இல்லை. அந்த பெருமாள் அனுகிரகம் பண்ணணும். பண்ணாலே ஒழிய நம்மளுடைய பிரயாசம் பண்ணினாலும் அது நடக்கும், நம்மளுடைய முயற்சி மாத்திரமே நடத்தி வைக்கும் அப்படிங்கிற விஷயம் இல்லை. ஏன்னா நம்மளுடைய கர்மாவுடைய விஷயம் இது. அப்போது நாம் பலவிதமான பாபங்கள் பண்ணியிருக்கோம். அந்த பாபங்களுக்கு பலனாக பலவிதமான துக்கங்களை நாம் அனுபவிக்க நேரும். அதுவும் அந்த துக்கங்களை அனுபவிக்கிறதுக்கு வேறு வேறு பிறவிகளை கூட நாம் எடுக்கிற மாதிரி அமையும் சில சமயத்தில். அப்போது நீர் போய் இப்படி இங்கே மரமாக இருப்பேன், நதியாக இருப்பேன், மீனாக இருப்பேன் அப்படின்லாம் பிரார்த்திக்கிறாரு. உம்முடைய பாப்பம் வந்து பல தினசாருக்கு பல பிறவி ஏற்பட்டுருத்து, ஏற்பட போகிறதுன்னு வச்சுக்கோ. அந்த சமயத்தில் நீர் போய் பெருமாளை பெருமாள் அனுகிரகம் பண்ணுவார்னு அங்கேயே உட்காந்துன்னு இருக்கலாமா என்ன? பெருமாளை உதறிட்டு நீர் வர வேண்டாமா? பெருமாள் வந்து எல்லாருக்கும் அவ அவ புண்ணிய பாப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தானே அனுகிரகம் பண்ணுறார். நீர் பிரார்த்திச்சுட்டே இருந்ததுனால பெருமாள் அனுகிரகம் பண்ணிட போகிறாரா? அப்படி அதனால நீர் பெருமாளை விட்டுடும் அப்படின்னு பக்கத்தில் இருக்கிறவா சொல்ல, இல்லை இல்லை, நாம் வந்து பெருமாள் இதை அனுகிரகம் பண்ணுவான் அப்படிங்கிறதுக்காக பெருமாளை சரணாகதி பண்ணுறதும், அனுகிரகம் பண்ண மாட்டான் உடனே சத்யா நம்மளுடைய பாப்பங்களெல்லாம் போக்குவான் போக்க மாட்டான் அப்படின்றதுனா அப்படின்றதுனால பெருமாளை விட்டுட்டு விலகியும் இருக்கக்கூடாது. பெருமாளை வந்து என்றைக்குமே விடக்கூடாது, பெருமாளை வெறுக்கவும் கூடாது. அவனை தவிர வேற சரணன் சரண் இல்லை அப்படிங்கிற அத்தியவசாயம், மகா விஸ்வாசம். பெருமாளை தவிர நமக்கு வேற யாரும் ரக்ஷை, ப்ரொடெக்ஷன் வேற யாரும் கிடையாது அப்படிங்கிற ஒரு மகா விஸ்வாசத்தோட அத்தியவசாயம், அப்படி ஒரு பெரிய கன்ஃபார்ம்டு மைண்ட் செட்டு. பெருமாள் நம்மளை நிச்சயம் காப்பாற்றுவார், அவர் நம்மளுக்கு துக்கத்தை கொடுத்தா கூட அது நம்மளுடைய நம் நல்லத்துக்கு அப்படிங்கிற எண்ணம் வந்து பெருமாள் கொடுக்குற சிக்ஷை இது அப்படின்ற ரீதியில் அதை எடுத்துட்டு அதுக்கு இந்த இந்த மனசு மைண்ட் செட்டு வரத்துக்கு ரொம்ப பக்குவப்பட்டிருக்கணும். இல்லைன்னா அது புரியாது. ஏன்னா பெருமாளே சாய்க்கிறார், மமமாயா துரத்தியா அப்படிங்கிறார். அது புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி இல்லை அப்படின்னா ஐகிக போகங்களெல்லாம் விட்டுட்டு விரக்தராக இருக்கக்கூடிய வைராக்கியசாலியாக இருக்கக்கூடிய ஆழ்வாருக்கு பல துயரத்தை பெருமாள் பரீட்சைக்காக கொடுக்குறான். அது கொடுத்து அந்த சுகங்களை கூட சுகங்களை மாத்திரமே அனுபவித்த ஆழ்வாருக்கு துக்கத்தை கொடுத்து பெருமாள் இவர் வைராக்கியமாக இருக்கானான்னு பரீட்சை பண்ணுறாரா அப்படின்னு தோன்ற மாதிரி இந்த தசகம் அமைஞ்சிருக்கு. அப்படி இல்லாட்டா சுகங்களையே துக்கமாக பாவிக்கக்கூடிய ஆழ்வார் பெருமாள் அனுகிரகிக்கக்கூடியதான ஐஸ்வர்யங்கள் எல்லாம் கூட துயரமாகவே இருந்தது. அதை பின்னாடி நின்னையே தான் வேண்டி பாசுரத்தில் கொஞ்சம் விஸ்தாரமாக அனுபவிக்கலாம். ஆனால் இந்த தசகத்தோடைய சாரம் என்ன அப்படின்னா, எப்பேற்பட்ட மலையான கஷ்டம் வந்தாலும் பெருமாளை வெய்யக்கூடாது. பெருமாளை தாண்டி இன்னொருத்தர் நம்மளை ரட்சிக்க முடியாது. பெருமாள் பெருமாள்கிட்ட சரணாகதி பண்ணிட்டு பரசமர்ப்பணத்தை பண்ணிட்டு நம்மளுக்கு கஷ்டம் வந்தால் கூட பெருமாள் நம்மளுக்கு ஹிதத்தை தான் பண்ணுறார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடுத்துன்னா அது அதுதான் இந்த தசகத்துடைய சாரம். முன்னாடி தசகம் ஊனேறு செல்வத்து தசகமானது திருமலையப்பனை பற்றினதான விஷயம். இந்த தசகம் திருவிற்றுவக்கோடுன்னு சொல்லக்கூடியதான மலைநாட்டு திவிதேசத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய எம்பெருமானை பற்றினதான தசகம். இப்போ இந்த ஊருக்கு பேர் வந்து திருவிற்றுவக்கோடுன்னு சொன்னால் அங்கே இருக்கிறவாளுக்கு தெரியாது. கேரளாவில் இருக்கக்கூடிய பதிமூணு திவிதேசத்தில் இந்த இது ஒரு திவிதேசம்.
இப்போ போய் திருமிற்றக்கோடு திருமிட்டக்கோடு அப்படின்னு சொன்னால் அவளுக்கு சரியாக தெரியும். ஏன்னா இப்போ அதுதான் வழக்கத்தில் இருக்கக்கூடியதான பேர் அந்த திவ்யதேசத்துக்கு. ஆனால் விற்றுவக்கோடு அப்படிங்கிறது தான் புராதனமாக ஆழ்வார்லாம் உபயோகப்படுத்தினதான திவ்யதேசத்துக்கான பேர். அந்த திவ்யதேசத்து எம்பெருமானை பற்றி ஆழ்வார் குலசேகர ஆழ்வார் பத்து பாசுரங்கள் சாதிச்சிருக்கார் பெருமாள் திருமொழியில். அதை யதாசக்தி நாம் அனுபவிப்போம். முதல் பாசுரம், தருதுயரம் தடாயேல் உன் சரணல்லால் சரணில்லை, விரை குழுவு மலர்பொழில் சூழ் விற்றுவக்கோட்டம்மானே, அரிசினத்தாலீன்ற தாயகற்றிடினும் மற்றவள் தன் அருள் நினைந்தே அழும் குழவி அதுவே போன்றிருந்தேனே. அற்புதமான பாசுரம். இந்த பத்து பாசுரங்கள்லையும் ஆழ்வார் சாதிக்கக்கூடியதான உவமை, உவமைன்னு எக்ஸாம்பிள்னு வச்சுக்கோங்க. அந்த எக்ஸாம்பிள் இன்றைக்கும் நாம் லைஃப்பில் வந்து அனுபவிக்கக்கூடியதான எக்ஸாம்பிள். நாம் அதை பிரத்யக்ஷமாக இன்றைக்கி பார்க்கலாம். ஆழ்வார் சொல்லியிருக்க இந்த பத்து பாசுரத்தில் சொல்லியிருக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் இன்றைக்கி நாம் பார்க்க முடியும். இந்த எக்ஸாம்பிள்ஸ் மூலமாக ஆழ்வார் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, எவ்வளவு கஷ்டம் எவ்வளவு ஒரு துக்கம் எனக்கு ஏற்பட்டாலும், எந்தெந்த விதத்தில் ஏற்பட்டாலும் பெருமாள் திருவடியை நான் விடமாட்டேன் அப்படிங்கிறதுக்கு எக்ஸாம்பிள் கொடுக்குறார். முதல்ல விஷயத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் மேற்கு அடுத்த இரண்டு வரியில பாசுரத்தில் அதுக்கு எக்ஸாம்பிளை கொடுக்குறார். இல்லை முதல் ரெண்டு வரியில உவமையை சொல்லிட்டு பின் ரெண்டு வரியில விஷயத்தை சாதிக்கிறார். இப்போ முதல் பாசுரத்தில் தரு துயரம் தடாயேல் உன் சரணல்லால் சரணில்லை, ரொம்ப எளிமையான வரிகள், ஆனால் அர்த்த காம்பீரியம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய பாசுரம் இது. எத்தனை துயரம் நீ எனக்கு துக்கம் கொடுத்தாலும், இல்லை நீ தடுத்தால் தடுக்காமல் எனக்கு நீ துக்கத்தை எவ்வளவு கொடுத்தாலும் உன் சரணல்லால் சரணில்லை, உன்னோட திருவடி திருவடியை தவிர எனக்கு வேற ரட்சகமான வஸ்து இல்லை, என்னை ரட்சிக்கக்கூடியதான வஸ்து வேற இல்லை. தரு துயரம், துயரம் அளிப்பவனும் நீயே, அதை தடுக்க வேண்டியவனும் நீயே, நீ தான் துயரத்தை கொடுக்கற, அந்த துயரத்தை எங்களுக்கு நீக்க வேண்டியவனும் நீதான். நீயே தடுத்தா கூட இன்னொருத்தர் எனக்கு துக்கத்தை கொடுக்குறா அப்படின்னா உன்னை சரணாகதி பண்ணி எனக்கு பிரயோஜனம் இல்லை. உன்னால் அந்த துக்கத்தை தடுக்க முடியலன்னா நாங்கள் வேற யாரையாவது சரணம் அடையலாம். உன்னால் கூட தடுக்க முடியாதபடி உன்னுடைய சங்கல்பம் அவ்வளவு சத்தியமாக இருக்குது. அதனால தான் பெருமாளுக்கு சத்திய சங்கல்பன் அப்படின்னு பேர். ஹனுமார் போய் ராமருக்கு உபதே ராவணனுக்கு உபதேசம் பண்ணுறார் லங்கையில். ராவணா, நான் சொல்கிறத கேளு, உனக்கு வந்து பெரிய இடங்கள்லாம் ரெக்கமெண்டேஷன் அதே மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் இருக்குன்னு நீ சொல்லிக்கிற, எந்த இன்ஃப்ளூயன்ஸும் வேலைக்காகாது பெருமாள் ராமன் முன்னாடி. ஏன்னா பெருமாள் சத்திய சங்கல்பன், பெருமாள் உன்னை கொல்லணும் அப்படின்னு நீ வந்து என் கையால் சாக வேண்டியவன்னு பெருமாள் சங்கல்பிச்சுட்டாருனாக்க உன்னை வந்து சிஎம்மை தெரியும், பிஎம்மை தெரியும், ஹோம் மினிஸ்டர் தெரியும், தப்பிச்சுடலாம். இல்லை ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் நான் வெளில வந்துடுவேன்னு நினச்சா அது முடியாது. பெருமாள் நீ நீ போட்டு தள்ளப்பட வேண்டியவன் அப்படின்னு மார்க் பண்ணிட்டாருன்னா நீ காலி. இல்லை இல்லை எனக்கு பெரிய லெவலில் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, அவள்லாம் கோஷ்டியோடு வருவா அப்படின்னா ராவணன். பிரம்மா ஸ்வயம்பூ சதுரானனோவா அப்படின்னா என்னை காப்பாத்துறதுக்கு யார் வருவா தெரியுமா? பிரம்மா வருவார். அவர் யார் அப்படின்னா அவர் யாரையும் அபேட்சிக்காம தானே பிறந்தவர்னு அவருக்கு பேர், ஸ்வயம்பூ அப்படின்னு பேர். அவர் வருவர். அவர் என்ன உங்கள் ராமனை மாதிரி ஒரே தலை உடையவன் நினச்சிங்களா? நாலு தலை, நாலு டைரக்ஷனுக்கு நாலு தலை. சதுரானனோவா, அந்த ராமன் ஒரு தலை உடையவன், நாலு தலை உடைய பிரம்மா வருவர் அப்படின்னு நினச்சின்னு இருக்கியா அப்படின்னா ராவணன். இல்லை அது போராதுன்னு நினைக்கிறியா? ருத்ரஸ்திரிநேத்ரஹா திரிபுராந்தகோவா, என்னை வந்து மேலே என்னை காப்பாத்துறதுக்கு நான் ஆராதனை பண்ணக்கூடியதான சிவன் வருவர், ருத்ரன். அவருக்கு என்ன மூணு கண்ணன், உங்க பெருமாள் வெறும் கண்ணன், எங்காள் முக்கண்ணன், அவர் ஒருவர். அந்த முக்கண்ணனுடைய பெருமை தெரியுமா? திரிபுராந்தகோவா, திரிபுர சம்ஹாரம் பண்ணக்கூடியதான சிவன், சிவபெருமான், அவர் வருவர். எனக்கு ப்ராப்ளம்னா இவா ரெண்டு பேர் மாத்திரம் இல்லை, இந்திரோ மகேந்திர சுரநாயகோவா, இந்திரன் வருவான். அவன் யாரு தெரியுமா? மகேந்திரன்னு பேர் அவனுக்கு. அத்தனை தேவதைகளுக்கும் அவன்தான் ராஜா.
அது மாத்திரமில்லை, சுரநாயகன், ஸ்வர்கலோகத்துக்கு நாயகன், அங்கே இருக்கக்கூடிய தேவதைகள் அத்தனை பேருக்கும் நாயகன் மகேந்திரன்னு பேரு. மகா அப்படின்னு ஒரு அப்ஜெக்டிவ் அப்ஜெக்டிவ் வேற கொடுத்துருக்கா அவனுக்கு, மகத் மகேந்திரன்னு. அப்பேற்பட்ட இந்திரன் வருவான்னு உனக்கு நான் எச்சரிக்கை பண்ணுறேன் அப்படின்னா ராவணன். ஹனுமார் சிரிச்சார். டே பயலே, இத்தனை பேரும் ராமர் உனக்கு எதிர இருக்காருன்னு சொன்னா மாத்திரம் இல்லை, ராமர் இவனுக்கு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டார், ராவணனுக்கு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டார் ராமர்ன்ற விஷயம் அவ காதுக்கு போனாலே அவ உன் ஃபோன் எடுக்க மாட்டா. நீ கால் பண்ணா அவ அவ phone out of out of reach அப்படின்னு வரும். அந்த மாதிரி பெருமாள் உன்னை மார்க் பண்ணிட்டாருன்றது தெரிஞ்சுடுத்துன்னா அவ உன் பக்கமே வரமாட்டாடா ராவணா. திராத்தும்ன சக்தாகா யுதி ராமவத்தியம், அவளால் பெருமாள் நீ கொல்லப்பட வேண்டியவன்னு தீர்மானம் பண்ணிட்டாருன்னா அவளால் உன்னை காப்பாற்ற முடியாது. அவ யாரும் ஸ்தாத்தும்ன சக்தாகா சமரேஷு சர்வே, அவ பெருமாள் அந்த பக்கம் வரார் அப்படின்னாலே அவள்லாம் அந்த பக்கத்தில் இருக்கவே மாட்டா, அவ நேர் ஆப்போசிட் டைரக்ஷனுக்கு போயிடுவா. அதனால நீ இவாள்லாம் இருக்கான்னு இது பண்ணாதன்னு பெருமாளுடைய சத்திய சங்கல்பத்துவத்தை திருவடி சாய்க்கிறார். அதை தான் சுவாமி தேசிகன் சாய்க்கிறார். துவை ரக்ஷதி ரக்ஷகை கிமன்யைஹி, நீ ரட்சிக்கிற அப்படின்ற சமயத்தில் அந்யைஹி ரக்ஷகைஹி கிம், இன்னொருத்தர் ரட்சி ரட்சிக்க முடியுமா அவளால்? ஒருத்தர் நன்னா கூட்டு ததியாராதனம் பண்ணி வயிறு நிரம்ப அவருக்கு சாதம் போட்டு அனுப்பிச்சிருக்கார் அப்படின்னா இன்னொருத்தர் அதே சமயத்தில் சாப்பிட்டு எழுந்த உடனே நான் ஒரு இலை போடுறேன்னா என்ன பிரயோஜனம்? அவரால் ஒன்றும் சாப்பிட முடியாது. ஏன்னா முதல் ததியாராதனத்திலே அவர் நன்னா சாப்பிட்டுட்டார், வயிறு நிரம்ப மனசு நிரம்ப சாப்பிட்டாச்சு. இன்னொன்று இன்னொருத்தர்கிட்ட சாப்பிடுவாருன்னா அதுவே பெருமாள் பரிபூர்ணமான ரக்ஷையாக இருக்கும் பொழுது இன்னொருத்தர் ரட்சிக்க முடியுமான்னு முடியாது. துவைச்சாரக்ஷதி ரக்ஷகை கிமன்யைஹி, நீ ரட்சிக்கலை ஒழிஞ்சு போ அப்படின்னு விட்டுட்டியானாக்க இன்னொருத்தரால் ரட்சிக்க தான் முடியுமான்னு? உன்கிட்டயே அவள் பாஸ் மார்க் வாங்கலைன்னா இன்னொரு தேவதைகள்கிட்டெல்லாம் போய் வாங்க முடியுமா? ஜாயினே பண்ண முடியாது. அதனால் உன் சரணல்லால் சரணில்லை, உன்னுடைய திருவடியை தவிர வேற சரண், சரண்னா ப்ரொடெக்ஷன் எங்களுக்கு இல்லை அப்படின்னு சாதிச்சார். தருதுயரம் தடாயேல் நீ விளைத்த துக்கம் நீயே போக்காயாகில், நீ ஏற்படுத்தின துக்கம் இது, நீ தானே அனுகிரகம் பண்ற, அப்போ நீ தான் அதை போக்கணும். பெருமாள் சாய்க்கிறார் கீதையில, மமமாயா துரத்தியா, என்னுடைய மாயையானது அதை கடப்பது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சாதிச்சார். பின்னாடி பெருமாளே அதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்றார். மாமேவ ஏ பிரபத்யந்தே மாயாமேதாம் தரந்திதே, என்னை என்னையே யார் சரண் சரணாகதி பண்றாளோ அவ இந்த மாயை அப்படின்னு சொல்லக்கூடியதான விஷயத்திலிருந்து விஷயத்தை தாண்டினவர்கள் ஆகிறார்கள் அப்படின்னார். இதில் இது ஒரு சுவாரஸ்யம் பார்க்கணும். எந்த இடத்துல கீதையில் பெருமாள் என்னை பற்று என்னை சரணாகதி பண்ணு அப்படின்னு சொல்கிறாரோ அந்த இடத்துல ஏக ஏகம் இல்லை ஏவ என்னையே என் ஒருவனையே அப்படின்னு அதை ஸ்ட்ரெஸ் பண்ணி எம்ஃபசைஸ் பண்ணி சாய்ப்பார் பெருமாள். பாருங்க, இந்த ஸ்லோகத்தில் மாமேவ ஏ பிரபத்யந்தே, என் ஒருவனையே எவன் சரணடைகிறார்களோ இந்த இந்த விஷயத்தை சாய்க்கிறாரா இந்த ஸ்லோகத்தில். பின்னாடி சரம ஸ்லோகத்தில் மாம் ஏகம் சரணம் விரஜ, என் ஒருவனையே சரணை சரணாக அடை அப்படின்னு இந்த சரணாகதி பண்ற இடத்துல மாத்திரம் என்னை என் ஒருவனையேன்றதை சாய்க்கிறத ஒரு இதுவாக வச்சுன்னு இருக்கார் கீதையில். அப்படி நம்முடைய மாயை ஒருவரால் கடக்க முடியாதுன்னு சொன்ன பெருமாள், இது கடக்க வேண்டியிருந்தவன் நம்மை பற்றி கழித்து கொள்வான். இந்த மாயையை கடக்க வேணும்னா என்னை பற்றி என்ற சரணாகதி பண்ணி அவன் இதை கழிச்சிடுவான் அப்படின்னு பெருமாளே சொல்றார். இதுக்கு ஒரு ஆச்சரியமான விஷயத்தை சாய்க்கிறா ஐதிஹ்யமா. ஒரு குருவி பிணைத்த பிணையால் ஒரு குருவி பிணைத்த பிணையல் ஒருவரால் அழிக்க ஒன்னா ஒன்னாது. நல்ல எக்ஸாம்பிள் இது. மரத்துலலாம் குருவி வந்து ஒரு நெஸ்ட் கட்டும் கூடு, அந்த கூடை நம்மளால் பிரிக்க முடியாது. ஏன்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்ப ஒன்றொன்றும் இன்டர் கனெக்டடாக இருக்கும், அதையே நம்மளால் பிரிக்க முடியாது. அப்போது ஒரு குருவி பிணைத்த பிணையல் ஒருவரால் அழிக்க அழிக்க ஒன்கிறதில்லை, அது ஒரு சர்வசக்தி பிணைத்த பிணையை எலியெலும்பனான இவன் அவிழ்க்கவென்று ஒரு காரியமில்லையிரே. ரொம்ப ஆச்சரியமான ஒரு குருவி கூட்டை கலைக்கிறதுக்கு இவனுக்கு திராணி கிடையாது. இவன் சர்வேஸ்வரன் சர்வசக்தி பெருமாள் ஒரு பிணை பிணைச்சிருக்கான் இந்த மாயைன்றத. அந்த எலும் எலி எலும்பனானு சாய்ச்சிரு. எலி எலும்பன்னா அவ்வளவு பெருமாளை கம்பேர் பண்ணுறச்சே நம்ம ரொம்ப எல்லா வித எல்லா பிரகாரத்திலையும் சின்னவன் சின்னவர்கள் நம்ம. இப்போ எலி எலும்பனான இவன் அவிழ்க்க அவிழ்க்கவென்று ஒரு காரியம் இல்லை இரே, நம்மளால் அது முடியுமான்னு சாகசமான காரியம் நம்மளால் முடியாது. அதுக்கு என்ன பண்ணால் முடியும்னா பெருமாள் திருவடிகளில் சரணாகதி பண்ணணும். அதுதான் உன் சரணால் சரணில்லை அப்படின்றத சாய்ச்சர். அதை எந்த பெருமாள் அப்படின்றத ஸ்பஷ்டமாக சொல்றார். விரைகுழவு மலர்பொழில் சூழ் வித் விற்றுவக்கோட்டம்மானே. அந்த பெருமாள் வாசனை பரிமளங்கள் வீசக்கூடியதான சோலைக்கு நடுவில் எழுந்தருளி இருக்கார். திருவிற்றுவக்கோடுன்ற திவ்யதேசத்தில் எழுந்தருளி இருக்கக்கூட சர்வேஸ்வரனே அப்படின்னு. ஏன் விரைகுழவு மலர்பொழில் சூழனம் அப்படின்னா பெருமாளே சர்வகந்தனா. ஏன்னா பெருமாளுக்கு வேதத்தில் சர்வகந்தகா சர்வரசகா அப்படின்னு பேர். எல்லா வாசனையுமாவும் இருக்கிறவன் பெருமாள். அந்த பெருமாள் அந்த திவ்யதேசத்தில் எழுந்தருளி இருக்கிறதுனால அவ்வளவு வாசனை இருக்கு அப்படிங்கிறதும் துவனிக்கிறது. அம்மானே அப்படின்னு சாச்சார். எப்படி குழந்தை தூங்குற ஒரு தொட்டிலுக்கு கீழே அந்த அம்மா படுத்துட்டு இருப்பாளோ, நாங்கள்லாம் இருக்கக்கூடியதான இந்த லீலா விபூதியில் எங்களுக்காக இங்கே வந்து அர்ச்சாவதாரம் பண்ணினவனே அப்படிங்கிறத இந்த அம்மானே அப்படிங்கிற விஷயத்தில் சாய்க்கிறார். மேற்கொண்டு இந்த விஷயத்துக்கு தகுந்த உவமையை சாதிக்கிறார். அரிசினத்தால் ஈன்றதாய் அகற்றிடினும் மற்றவள் தன் அருள் நினைந்தே அழும் குழவி அதுவே போன்றிருந்தேனே. அரிசினத்தால் ரொம்ப கோபம் அந்த தாய்க்கு, ஒரு தாய்க்கு. அரிசினத்தால் ஈன்ற தாய் அகற்றிடினும் ரொம்ப கோபம் வந்து ஈன்ற தாய், வளர்த்த தாய்ன்னு சொல்லலை, ஈன்ற தாய்னா அவளே பெத்திருக்கா. பல கோவில் போய் பல பெருமாள்களை பிரார்த்திச்சுண்டு பல வருஷங்கள் கழித்து பிறந்த ஒரே குழந்தை. அந்த குழந்தையோடைய அந்த குழந்தை பேரில் ஒரு கோபம் வருது, கை குழந்தை. அந்த குழந்தை பேரில் தாய் கோபம் வருது அந்த தாய்க்கு. அப்போ தானே ஈன்று இருக்க எடுத்த தாய் அகற்றிடினும் அவ அந்த குழந்தைய தள்ளி, அந்த குழந்தை தவழ்ந்து வருது அம்மா கிட்ட, தள்ளிடுறா கோபத்தினால. அகற்றிடினும் அப்படின்னு சொன்னதுனால அகற்றுகை அசம்பாவிதம் என்கிறதுன்னு வியாக்கியானம். அப்படி அகற்ற மாட்டா பொதுவா. ஆனா அப்பேற்பட்ட கோபம் வந்து அகற்றினா கூட என் எந்த தாய் அகற்றரா? ஈன்ற தாய். அவ எப்படி ஈன்றா? பெருகைக்கு நோன்பு நோற்கையும். இந்த குழந்தை பிறக்கணும்னு பல திவிதேசத்து பெருமானை பிரார்த்திக்கிறது, அதுவே பெரிய ப்ராசஸ். அதுக்கப்புறம் பகவத் அனுகிரகத்தில் பத்து மாதம் சுமக்கையும், இந்த பத்து மாதம் கர்ப்பத்தில் தன்னுடைய சரீரத்திலேயே தாய் அந்த குழந்தையை வச்சு வளர்க்குறா, பலவிதமான சிரமங்கள். அதுக்கப்புறம் பிரசவ வேதனை படுகையும். பிரசவ வேதனை சொல்கிறதுக்கே வேண்டாம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்படி எல்லாத்தையும் உடையவள் இந்த ஈன்ற தாய். அவ அகற்றினா கூட, அவ அந்த குழந்தைய தள்ளி விட்டா கூட, இவ கோச்சிண்டா கூட, வேறொருத்தருடைய அபேட்சையை இந்த குழந்தையானது எதிர்பார்க்காது. அம்மா தான், அந்த அம்மாவுடைய விஷயத்துல தான் அந்த குழந்தைக்கு நோக்கு இருக்குமே தவிர வேற ஒருத்தர் சாக்லேட் வாங்கி தரான்னு அந்த சாக்லேட்டு பின்னாடி போகாது, அம்மா பின்னாடி தான் போகும் அந்த குழந்தை. அந்த மாதிரி நிருபாதிகமான பந்துவானன் பெருமானே, நீ கைவிட்டாலும் விடமாட்ட அகற்றிடினும்ன்றத இந்த பெருமாள் விஷயத்துல இந்த உபமானத்தை உபமேயத்தோட நாம சம்பந்தப்படுத்தணும். அப்படி நீ என்னை கை விடமாட்ட, விட்டாலும் எனக்கு வேற புகழ் இல்லை அப்படிங்க அதை தான் சாய்க்கிறார். மற்றவள் தன் அழுங் மற்றவள் தன் அருள் நினைந்தே அழும் குழவி. அந்த குழந்தை எப்படி அந்த தாயுடைய அருளையே நினைந்து இருக்குமோ, அருள் அப்படின்னா அம்மாவுடைய பரிவு, அந்த பரிவை அருள் நினைந்தே அழும் குழவி, அந்த அம்மாவுடைய காலையே சுத்திண்டு அழுதுண்டு இருக்குமோ அந்த மாதிரி அதுவே போன்று அந்த குழந்தை போலவே நானும் எனக்கு வேற கதி இல்லைன்னு அழுதுண்டு உன்னுடைய திருவடிகளை விடாம நிற்கிறேன் அப்படின்னு இந்த பாசுரத்தில் சாதிக்கிறார் ஆழ்வார். இந்த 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 தசகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பாசுரங்களுமே உபமானங்கள் சொல்லி பெருமாளை தவிர எனக்கு வேற கதி இல்லை, உன்னை நான் என்ன நீ எனக்கு கஷ்டம் கொடுத்தாலும் நான் உன்னை விட்டு போகவே மாட்டேன் அப்படின்னு சாதிக்கிற மாதிரி இருக்கும். அது அடுத்தடுத்த அனுபவங்கள் அடுத்தடுத்த உபன்யாசத்தில். ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.